மணிப்பூர் விவகாரம் தொடர்பாக டெல்லியில் நடுவண் உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று மாலை ஆலோசனை நடத்துகிறார். மணிப்பூரில் பெரும்பான்மையாக இருக்கும் மெய்தி இன மக்கள் தங்களுக்கு பழங்குடியின அந்தஸ்து கோரி போராட்டங்களில் ஈடுபட்டனர். இதை எதிர்த்து குக்கி பழங்குடியினர் பேரணி நடத்தினர். அமைதி பேரணியில் கலவரம் வெடிக்க மணிப்பூர் வன்முறை காடாக மாறியது. மோதல்களும் கலவரங்களும் தீவைப்பு சம்பவங்களும் தொடர்கின்றன. அண்மையில் ஜரிபாம் மாவட்டத்தில் ஏற்பட்ட கலவரத்தில் மெய்தி இனத்தவரின் எழுபதுக்கும் அதிகமான வீடுகள் தீ வைக்கப்பட்டன. காவல்துறை, நடுவண் பாதுகாப்பு படை, துணை இராணுவம் குவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மணிப்பூரில் பாதுகாப்பு நிலைமையை உறுதிப்படுத்துவது தொடர்பாக நடுவண் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் இன்று மாலை முக்கிய ஆலோசனைக் கூட்டம் நடைபெறுகிறது. டெல்லியில் நடைபெறும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் நடுவண் மாநில அரசுகளை சேர்ந்த உயர் அதிகாரிகள், இராணுவம் மற்றும் இதர பாதுகாப்பு படைகளைச் சேர்ந்த மூத்த அதிகாரிகள் பங்கேற்கின்றனர்.